அனைவருக்கும் வணக்கம். புது வியூவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க டாபிக் போகலாம். ஐஎன்எம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஐரோப்பியர் வருகை இதை பார்த்துட்டு வந்தால் தான் ஐஎன்எம் வந்து நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். யார் யார் உள்ளே வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐஎன்எம் போட்டுக்கலாம். ஒரு 5 பேர் வராங்க. போர்ச்சுக்கல், டச்சுக்காரர்கள், பிரிட்டிஷ், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். இவங்க 5 பேர் நம்ம நாட்டுக்கு வரவங்க. எதுக்காக வந்தாங்க அப்படின்னா மதத்தை பரப்புறதுக்காகவும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நறுமணப் பொருட்களை எடுத்துகிட்டு போகிறதுக்காகவும் இந்த 2 குறிக்கோளை முக்கியமாக வச்சு வர்றாங்க. போர்ச்சுக்காரர்களில் அங்கே இருக்கக்கூடிய அந்த இளவரசர் வந்து போர்ச்சுகீசிய இளவரசர், அவர் பேர் வந்து ஹென்றி. அவர் மாலுமிகளுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்குறவராக இருந்தார். உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டணுன்னா காட்டலாம். நோட் பண்ணி இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ண வேண்டாம். நான் சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் நோட் பண்ணிங்கனாலே போதும். இதை வந்து அப்படியே சும்மா காதில் மட்டும் கேட்டுக்குங்க. அவர் பேர் வந்து ஹென்றி. ஒரு நேம் சொன்னால், ஒரு வருஷம் சொன்னால் இதையெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வச்சு நீங்கள் நோட் பண்ணி படிச்சிங்கன்னா தான் டக்குன்னு உங்களால் போர்ஷனை முடிக்க முடியும். லைன் பை லைன் அண்டர்லைன் பண்ணி படிக்கணும் அப்படின்னா இந்த இயரே முடிஞ்சு போயிடும். உங்களால் வந்து இந்த ஐஎன்எம் முடிக்கவே முடியாது. ஐஎன்எம் முடிச்சதுக்கப்புறம் இன்னும் நம்மளுக்கு ஷார்ட் பீரியட் தான் இருக்குது. அதனால் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, அதுவே போதும். நான் நோட் பண்ணக்கூடிய இடத்துல நானே வந்து ஸ்க்ரீனில் அப்படியே காட்டுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நேமெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. மாலுமி ஹென்ரின்னு அழைக்கப்பட்டார் அவர். இவர் வந்து கடல்வழி பயணத்துக்கான வழிகளை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறாரு. இந்த வழி மூலியமாக வந்தவங்க தான் போர்ச்சுக்கலும் ஸ்பெயினும். இவங்க 2 பேருமே இந்த வழி மூலியமாக வர்றாங்க. இப்போ பார்த்தலோமியோ டயாஸ் நோட் பண்ணிக்கோங்க. பார்த்தலோமியோ டயாஸ் நான் காட்டுறேன். பார்த்தலோமியோ டயாஸ் வருஷத்தை நோட் பண்ணிங்க, 1487. இவர் என்ன செய்யறாரு, ஆப்பிரிக்காவின் தென்கோடி முனையை வந்து அடையிறாரு. அந்த முனைக்கு பேர் வந்து புயல் முனை. இன்னொரு பெயர் என்னன்னா நன்னம்பிக்கை முனை. இவரை தொடர்ந்து வரவர் வந்து வாஸ்கோடகாமா. வாஸ்கோடகாமா வந்து இந்தியாவிற்கு வருகை எப்போ புரிகிறாரு, 1498 மே 27 கள்ளிக்கோட்டையை வந்து அடைகிறாரு. அப்போதைய கள்ளிக்கோட்டை, இப்போதைய கோழிக்காடு. வாஸ்கோடகாமா நம்ம நாட்டுக்கு வர்றாருல்ல, அவர் வந்ததுலேயுமே இங்கிருந்து நம்ம யார் அவரை வரவேற்கிறாங்க தெரியுமா? நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சாமரின் அப்படிங்கிற ஒரு மன்னர் தான் வரவேற்கிறாரு. அவர் தான் அவருக்கு வாணிபம் செய்யறதுக்கான அனுமதியும் கொடுக்குறாரு. சாமரின் மன்னர் வாணிபம் செய்யறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு. வாஸ்கோடகாமா வாங்கி கொடுத்துட்டாரு. அவர் அனுமதி வாங்கி கொடுத்ததுமே பெட்ரோ அல்வாரஸ் கேப்ரல் அப்படிங்கிறவர் 1500ல இந்தியாவுடன் வாணிகம் செய்ய கள்ளிக்கோட்டைக்கு வராரு. பெட்ரோ அல்வாரஸ் கேப்ரல் 1500 வாணிகம் செய்ய கள்ளிக்கோட்டைக்கு வராரு. வாஸ்கோடகாமா இரண்டாவது முறையாக மீண்டும் இந்தியாவுக்கு வருகை புரிகிறார். அது எப்போ? 1502ல. 1502ல ஃபர்ஸ்ட் டைம் எப்போ வந்தாரு, செகண்ட் டைம் எப்போ வந்தாங்க, ரெண்டையுமே கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. மூணாவது டைமும் கேட்பாங்க. 1503ல போர்ச்சுகீசியர்களின் வாணிப தலங்கள் என்னென்னு சொல்றேன் பாருங்க. வாணிப தலங்கள் கள்ளிக்கோட்டை, கொச்சின்னு, கண்ணனூர். போர்ச்சுகீசியர்களுடைய வாணிப தலங்கள் கள்ளிக்கோட்டை, கொச்சின், கண்ணனூர். முதல் வாணிப தலம் என்னன்னு கேட்பாங்க, கள்ளிக்கோட்டை. போர்ச்சுகீசியர்களோட முதல் வாணிக தலம் Kallikottai. Next Francis de Almeida. Francisco de Almeida ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க. பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டோ இந்திய போர்ச்சுகீசியன் பகுதியோட முதல் ஆளுநர் இவர். இந்து மகாக்கடலில் நிலநீர் கொள்கையை அப்படின்னு கேட்டால பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டோ நிலநீர் கொள்கை. பிரான்சிஸ்கோ அல்மெய்டோ இருக்கார்ல, அவர் வந்து முதல் ஆளுநர் தாங்க. அவர் எதுவுமே பண்ணல, பேருக்கு ஆளுநராக இருந்துட்டு போயிட்டாரு. இந்த அல்புகர்க்குன்னு பின்னாடியே இன்னொருத்தர் வராரு பாருங்க. 1509ல இருந்து 1515 வரைக்கும் அவர் தான் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து இரண்டாவது ஆளுநர். உண்மையான அதிகாரத்தை செலுத்தினது யார் அப்படின்னா அல்புகர்க்கு தான் உண்மையான அதிகாரத்தை செலுத்தினாரு. 1510ல வந்து கோவாவை கைப்பற்றினாரு. 1511ல மலாக்கா, 1510 கோவா, 11 மலாக்காவை கைப்பற்றினாரு. துறைமுகத்தை வந்து இவர் உருவாக்கி இருக்கிறாருங்க. ஒரு துறைமுகத்தை, ஆர்மாசு துறைமுகம் அப்படிங்கிற ஒரு துறைமுகத்தை 1515ல இவர் உருவாக்கி இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை தடுக்கிறதுக்காக அடித்தளமிட்டவர் வந்து இவர் தான். இவர் அடித்தளமிட்டதால் தான் நம்ம வில்லியம் பெண்டிங் பிரபு வந்து அதை வந்து செயல்முறைக்கு கொண்டு வந்தார். அடித்தளமிட்டவரே இவர் தான். போர்ச்சுகீசியர்களுடைய தலைநகரம் வந்து கோவா. பிரான்சிஸ் சேவியர் அப்படி, இது எக்ஸ்ட்ரா தகவல் சொல்றேன் பாருங்க. பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர் கிறிஸ்துவத்தை பரப்பியவர், அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தவர். ரெண்டுமே பிரான்சிஸ் சேவியர். நெக்ஸ்ட் டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்கள் பற்றி பெருசாக எதுவும் இருக்காதுங்க. அவங்களோட தலைநகரம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும். டச்சுக்காரர்களின் தலைமையிடம் புலிக்காட். 1690ல நாகப்பட்டினம்.
டேனியர்கள் டென்மார்க் நாட்டை சேர்ந்தவங்க. இந்தியாவோட அவங்களோட வணிக தலைமைன்னு பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி 1620. போதும், இந்த இன்ஃபர்மேஷனே போதுங்க டேனியர்கள் பற்றினது. தேர்டு பாருங்க, பிரிட்டிஷ் வராங்கன்னு சொன்னேன்ல, இவங்க ரொம்ப முக்கியமானவங்க பிரிட்டிஷ்காரங்க. இவங்க கொஞ்சம் தூரம் வந்துட்டு மறுபடியும் போகிறாங்க. தேர்டாக வந்துட்டு போயிட்டு திருப்பி லாஸ்ட்டாக வந்து அப்படியே ஸ்டாண்டர்டாக இருப்பாங்க. பிரிட்டிஷை வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். அதுக்கிடையில அந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக இருப்பாங்க, அவங்கள முடிச்சு விட்டுறலாம். பிரிட்டிஷை வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். அடுத்து பிரெஞ்சுக்காரர்கள். பிரெஞ்சுக்காரர்கள் வந்து போர்ச்சுகல், டச்சுக்காரர்கள் இவங்க எல்லாத்தையுமே விட ஒரு மடங்கு மேலே இருந்தாங்க. எப்படின்னா ஆங்கிலேயர்கள் பிரிட்டிஷ்காரங்கிட்ட நேருக்கு நேர் சண்டை போட்டு அதிகமாக அவங்கள எதிர்க்கக்கூடியவங்களே யாருன்னா அந்த பிரெஞ்சுக்காரர்கள் தான். அவங்க பிரிட்டிஷ்காரங்களை வந்து எதிர்த்ததே. பிரெஞ்சுக்காரர்கள் பாருங்க, ஆங்கிலேய அரசுக்கு எதிராக கடும் போட்டியிட்டவர்கள். பிரான்ஸ் மன்னர் 14ஆம் லூயியின் நிதி அமைச்சரான கால்பர்ட் என்பவரின் முயற்சியில் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி 1664ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. அண்டர்லைன் பண்ணியிருக்கிறத அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வணிகத்தலம் எங்கேன்னு பார்த்துங்க, பிரெஞ்சுனாலே சூரத்து தான். பிரெஞ்சு சூரத். ஃபர்ஸ்ட் வணிகத்தலம் சூரத்தில் அமைக்கப்பட்டது. வருஷத்தை நோட் பண்ணிக்கோங்க, 1667, பிரான்சிஸ் கரூன் அப்படிங்கிறவரால். வாங்க அடுத்து ரொம்ப முக்கியமானவங்க பிரிட்டிஷ்காரங்களை பார்க்கலாம். பிரிட்டிஷில் ஃபஸ்ட்டு வங்காள ஆளுநர்கள், வில்லியம் கோட்டையின் ஆளுநர் ராபர்ட் கிளைவ். இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். ஒரேடியாக வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு புரியாது. நான் பார்ட் 2 பார்ட் 3 இந்த மாதிரி போட்டுறேன். Thank you for வாட்சிங்.